ஸ்லீப்பர் செல் என்றாலே என்ன? நாட்டை உலுக்கும் வெடிகுண்டு தாக்குதல்களுக்கு பின்னால் இருக்கும் நிழல் மனிதர்கள். அப்படிப்பட்ட அச்சத்தை கதையாக மாற்றி எடுத்திருக்கும் இந்த படத்தில் எவ்வளவு தாக்கம் இருக்கிறது? அதுதான் இப்போ நம்ம ரிவ்யூல பார்க்க போறோம். டெல்லி, மும்பை, இந்தியாவின் முக்கிய நகரங்களில் நடந்த பயங்கரவாத வெடிகுண்டு வெடிப்புகளுக்கு பின்னால் இருக்கிறது ஸ்லீப்பர் செல் என்கிற ரகசிய குழுக்கள். அதே மாதிரி ஒரு தாக்குதலை தமிழகத்துல செய்ய திட்டமிடுறாங்க. அந்த திட்டத்தின் மூளையே நாயகன் ஆதவா ஈஸ்வரா. இவர் கோவையிலேயே சாதாரண மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல தான் நான் இப்போ ஊர்ல இருந்து வரேன்னு மனைவி ஃபோன் பண்றாங்க. ரகசிய வாழ்க்கை மனைவிக்கு தெரியக்கூடாதுன்னு நாயகன் முன்னாடியே வீட்டுக்கு போயிடுறார். ஆனா அங்க நடந்தது அவருக்கும் பார்வையாளருக்கும் அதிர்ச்சி தான். ஒரு ஆணும் பெண்ணும் வீட்டுக்குள்ளே உல்லாசமாக. யார் இவர்கள்? எப்படி வந்தாங்க? அவரோ வரவேண்டிய மனைவியே காணாமல் போயிடுறாங்க. அடுத்தது என்ன? இது எப்படி ஸ்லீப்பர் செல் கதையோடு கூடி வருது? அதுதான் படத்தின் முக்கிய சுழற்சி. ஹீரோவா வந்திருக்கிற ஆதவா ஈஸ்வரா கட்டுமஸ்தான உடம்பு, 6 அடி உயரம், ஆக்ஷனுக்கே பிறந்த மாதிரி. ஆனா அந்த லெவல் பொட்டன்ஷியலை முழுசாவே பயன்படுத்தவே இல்ல. படத்துல பெரும்பாலும் ஓடிக்கிட்டே இருப்பாரு. மற்ற வேடங்களில் இருந்தவர்கள் அவர்களுக்கு அசைன் பண்ணப்பட்ட ரோலை நீட்லி முடிச்சிருக்காங்க. ஆனா பெரிய இம்பாக்ட் எதுவும் இல்ல. எழுத்து இயக்கம் கமலநாதன் புவன்குமார். ஸ்லீப்பர் செல் என்றால் யார், எப்படி வேலை செய்கிறார்கள், இப்படி சீரியஸான விஷயங்களை பேச முயற்சி இருக்கிறது. ஆனா படத்தின் முதல் பாதி முழுக்க ஒரே காட்சியை ரிப்பீட்டா ரிப்பீட்டா ஓட்டுறாங்க. அதனாலே பார்வையாளர்களுக்கு ஒரு கடுப்பு ஃபீலிங் வரும். ஒரே அறையில் படம் எடுக்கணும்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ட்ரை. ஆனா அதை ஆடியன்ஸ்க்கு கிறிஸ்டல் கிளியரா சொல்ற கடமையை ஸ்கிரீன் பிளே கையில இருந்து மிஸ் ஆகிடுச்சு. சரியாக கட்டமைத்த சொல்லியிருந்தா இந்த படம் ஒரு வித்தியாசமான முயற்சியாகி இருக்கும். இசை ஜிதின் கே ரோஷன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் படத்துக்கு நல்ல சப்போர்ட் ஆச்சு. ஒளிப்பதிவு கிருஷ்ணமூர்த்தி. ஒரே அறை, அதுல நடக்கும் டென்ஷன், ஆக்ஷன் சீன்ஸ் சரியான ஆங்கிள்ஸ்க்கு கொடுத்திருக்கார். விஷுவலா டீசென்டா இருக்கு. ஸ்லீப்பர் செல் மாதிரி ஒரு முக்கியமான கான்செப்ட். ஆனா அதை சொல்லுற விதத்துல கிளாரிட்டி குறைவு, ரிப்பிட்டிஷன் அதிகம். அதனால படத்துக்கு இருந்த பொட்டன்ஷியல் முழுசா வெளிக்க வரல. எக்ஸ்பெரிமெண்டலாவும் சரி, எங்கேஜிங்காவும் சிரமப்படுற ஒரு முயற்சி இதுதான். அடுத்த ரிவ்யூல இன்னும் ருசிகரமான படத்தை பத்தி பேச போறோம். மிஸ் ஆகாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.